வருக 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 வடிவுடையம்மா வரம் தருக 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 வடிவுடையம்மா அம்மா வடிவுடையம்மா. ஈஸ்வரனின் இதயத்தில் நீ எழிலோவியமே, அழகைச் சொட்டும் அருளைச் சொட்டும் அருளோவியமே. மாலையின் கண் மயக்குகின்ற மணக்கும் ரோஜா நீ, மகிழ்ச்சி பொங்க அனைவரையும் வாழ வைப்பாய் நீ. சொத்து சுகம் தருபவளே சொர்ணாம்பிகே, சொக்கநாத தனை கவர்ந்த மீனாம்பிகே. சோலைதனில் தவழ்ந்து வரும் இளம் தென்றல் நீ, சோலைதனில் தவழ்ந்து வரும் இளம் தென்றல் நீ, சோராது சொந்தமெனை காப்பாய் நீயே. ஐமுகனாம் முக்கண்ணன் ஈசனிடம் நீ அடங்கிவிட்ட அழகென்ன அர்த்தநாரியே. ஐமுகனும் ஆறு முகனும் அழைத்தால் நல்ல நல்ல, ஐமுகனும் ஆறு முகனும் அழைத்தால் நல்ல நல்ல, ஆயிரமாம் கோடி மக்கள் எம்மையும் பாரு. ஊனமூமை குருடு செவிடு எல்லா நோயுமே உன்னாமம் உரைப்பதனால் ஓடிப்போகுமே. அன்னை சக்தி உலகத்தை நீ ஆட்டி வைக்கிறாள், அன்னை சக்தி உலகத்தை நீ ஆட்டி வைக்கிறாள். அல்லும் பகலும் உன்னை எண்ணி பாட வேண்டுமோ. பாலகனா முருகனுக்கு வேலினை கொடுத்தாய், பாவியரா மக்களமை பார்க்கவும் மறந்தாய். ஓர நியாயம் செய்வதிலே உனக்கு நிகர் யார், ஓர நியாயம் செய்வதிலே உனக்கு நிகர் யார். இளையவளாம் முருகனை நீ ஏய்த்தவள்தானே. தடையின்றி வரம் தருவாய் தவி புரிந்தோர்க்கு, கவிபாடி நிற்கின்றேன் காட்சி அருளுவாய். ஓங்கார சக்தியே உன்னோர விழியிலே, ஓங்கார சக்தியே உன்னோர விழியிலே, ஒரு முறை நோக்க நாங்கள் சரண் புகுந்தோமே. வருக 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 வடிவுடையம்மா வரம் தருக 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 வடிவுடையம்மா அம்மா வடிவுடையம்மா அம்மா வடிவுடையம்மா.